என்ன மிளகா, மல்லி, விரலி மஞ்சள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு.
என்னப்பா?
யார் வாங்கிட்டு வந்தா?
நான் தான் வாங்கிட்டு வந்தேன். நீ தானே மிளகா மல்லிலாம் அரைக்கணும்னு தூள்.
ஆமா, அதான் நான் வாங்கிக்குவேன்ல, நீங்க ஏன் வாங்கிட்டு வந்தீங்க?
தெரிஞ்ச கடைப்பா, ஹோல்சேலு உன்னோட சீப்பாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னை விட?
ஆமாம், பில் ரேட்லேருந்து அதுக்கப்புறம் 10 ரூபா குறைச்சாரு.
நான் முந்தா நேத்து தான் போய் எல்லாத்துக்கும் விலை கேட்டுட்டு வந்தேன்.
ஆமாம்.
போய் வாங்கிட்டு வருவோன்றதுக்குள்ள நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க. எங்க பில்லை கொடுங்க. நீங்க என்ன ஹோல்சேல்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எப்படி குறைச்சி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நானும் பாக்குறேன்.
இந்த பாரு, இந்த எப்படி உன்னை விட குறைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த வாரம் இருங்க. மிளகாலாம் நல்லா இருக்கா? மல்லி இருந்தாலும் வெறும் உடஞ்ச மிளகாயா கிடக்கு.
மிளகானா ஒன்று ரெண்டு மிளகா உடஞ்சாம்பா இருக்கும்.
உடஞ்சுதான் இருக்கும். என்ன ரேட்டு? விரலி மஞ்சள் 210 ரூபாயா? இதுதான் உங்க ஹோல்சேல் ரேட்டா? நான் முந்தா நேற்று வந்து 180 ரூபாய்க்கு பார்த்துட்டு வந்தேன் ஒரு கிலோ.
இப்போ எது ரேட்டு ஏறி இருக்கும்.
எப்படி முந்தா நேற்றுக்கும் நேற்றுக்கும் ரேட் ஏறுமா உங்களுக்கு? மல்லி எவ்வளோ? 130 ரூபாயா? 110 ரூபா ஒரு கிலோ நான் பார்த்துட்டு வந்தது. வரமிளகா 160. இது கூட பரவாயில்ல, 150 ரூபாய்க்கு தான் நான் பார்த்துட்டு வந்தேன். இதில் மொத்தத்துக்கு 500 ரூபா பில்லு. இதில் 20 ரூபா குறைச்சி வேற வாங்கினீங்களா? இது நான் பார்த்துட்டு வந்த கடையிலே நான் வாங்கிட்டு வந்தாலே 450 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பேன். 50 ரூபா கூட கொடுத்து வாங்கிவிட்டு இதில் ஹோல்சேல் கடையாம் தெரிஞ்ச கடையாம் குறைச்சி வாங்கினாங்களாம். அதே பாதி உடஞ்ச மிளவா. மல்லி எல்லாம் எப்படி இருக்குன்னு வேற தெரியல, கல்லு கில்லு இருக்கான்னு வேற பார்க்கணும்.
இனிமேல் நான் வாங்கிட்டு வரலப்பா, நீனே வாங்கிட்டு வாப்பா.
அதான் வாங்கிட்டு வந்துட்டீங்களே. அப்ப இது எல்லாத்தையும் திரும்ப கொண்டு கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வாங்க, நான் வாங்கிட்டு வரேன். பிடிங்க.